ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தேவனுடைய ராஜ்யத்துக்கு நீயோ பாலகனே உன்னதமானவருடைய தீர்க்கதரிசி எனப்படுவாய். லூக்கா 1:76 வசனம். தேவன் நமக்கு தந்துள்ள குழந்தைகளின் குணங்களை சிறந்தவைகளாக்கி அவர்களை தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஏற்றவர்களாக மாற்றும் பொறுப்பு பெற்றோர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை அவர்கள் கீழ்ப்படியாதவர்களாக இருக்கலாம் அல்லது தீய பழக்க வழக்கங்கள் உடையவர்களாக இருக்கலாம். தேவனிடம் மன்றாடி அவர்களுக்காக ஜெபித்து அவர்களை நல்வழிப்படுத்தும் ஞானத்தை பெற்றால் அவர்களும் சிறந்தவர்களாக மாறிவிடுவார்கள், மாற்றப்படுவார்கள். புகழ்பெற்ற சிற்பியாகிய மைக்கேல் ஏஞ்சலோ ஒருமுறை ஆலயத்துக்கு சென்றிருந்த பொழுது வெளியே ஒரு பெரிய கல் கிடப்பதை கண்டார். ஆராதனை முடிந்த பின் அதை குறித்து விசாரித்து பார்த்ததில் அந்த கல் ஒன்றுக்கும் உதவாதது என்று அறிந்து கொண்டார். அந்த கல்லில் தான் ஏதாவது செய்ய அனுமதி கிடைக்குமோ கிடைக்காதோ என்று கேட்டபொழுது உடனே அனுமதிக்கப்பட்டார். மைக்கேல் ஏஞ்சலோ பொறுமையோடு அந்த கல்லில் வேலை செய்து உலக புகழ்பெற்ற சிலை ஒன்றை வடித்தார். அது இப்பொழுதும் ரோமபுரியின் ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ஆகாது என்று தள்ளப்பட்ட கல் ஞானமுள்ள சிற்பியிடம் வந்தபொழுது புகழ்பெற்ற சிலையாக மாறியது. தமிழ்நாட்டில் புஸ்தக ஊழியம் செய்து வந்த ஒருவரிடம் ஒரு பெரியவர் வந்து, ஐயா, எங்கள் வீட்டில் குறும்புக்கார சிறுவன் ஒருவன் இருக்கிறான். அவனை நல்வழிப்படுத்த எங்களால் முடியவில்லை. கொண்டு போய் எங்கேயாவது கொன்று விடுங்கள் என்று கூறினார். புஸ்தக ஊழியர் அந்த சிறுவனை குடிகாட்டிலுள்ள E.D. Thomas பள்ளியில் சேர்த்தார். ஆசிரியர்கள் அவனுக்கு பொறுமையோடு பயிற்றுவித்தனர். அந்த சிறுவன் வளர்ந்து பெரியவனாகி கர்த்தருடைய வசனத்தை போதிக்கிறவனாக மாறினான். ஊழியத்துக்கென்று அபிஷேகமும் பெற்று 34 ஆண்டுகால சிறந்த ஊழியத்துக்கு பின் இப்போது ஓய்வு பெற்று ஊரில் இருக்கின்றார். பெற்றோர்களே, ஆசிரிய பெருமக்களே, உங்கள் குழந்தைகளை ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று தள்ளிவிட வேண்டாம். அவர்களிடம் பொறுமையாக சிற்பி போல பணியாற்றுங்கள். அவர்களும் எதிர்காலத்தில் சிறந்தவர்களாக மாறுவார்கள். இன்று இந்த நிகழ்ச்சியை கேட்கின்றவர்கள் யாவரும் உங்கள் குழந்தைகள் சிறந்த உயிருள்ள சிற்பங்களாக மாற ஜெபியுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.